முதல் நாள் வரை யாவுமே மயக்கம்.
அவந்திகா, எங்கம்மா இருக்க? அவந்திகா?
என்னங்க? ஏங்க வெளியே தான் என்ன? ரெண்டும் என்ன பேசுதுங்கன்னு கவனிப்போம். ஐயோ பின்னாடியே வந்துட்டாங்களா?
அவந்திகா, ஏன் ஒரு மாதிரியா இருக்க?
ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, நான் நல்லா தான் இருக்கேன். ஏதாவது வாயை திறக்கிறாளா பாரு, நம்மளும் தெரிஞ்சுக்கலாம்னு பார்த்தா ஊமை கொட்டானாட்டு இருக்காளே. என்னங்க நான் உள்ளே போகிறேன். ஆமாம் அப்பாவே ஏதோ தேடிட்டு இருந்தீங்க.
நான் என்ன தேடிட்டு இருந்தேன்? எதுவும் இல்லையே.
நீங்கள் தானே பிள்ளையன்ட்டா இதை எடுத்து கொடுன்னு சொன்னீங்க. உள்ளே வாங்க, எடுத்து வச்சிருக்கேன். ஏதோ போய் சொல்லி கூப்பிட்றான்னு நினைக்கிறேன்.
நான் இப்ப எதை கேட்டேன்? எனக்கு ஒன்றும் புரியலையே. கேட்டேனா என்ன?
ஆமாம் பெட்டு மேலே தான் இருக்கு, உள்ளே வாங்க எடுத்து தரேன்.
சரி அவந்திகா, எடுத்துதா.
சரி உள்ளே வாங்க.
அத்தை.
ஐயா சொல்லுப்பா.
வந்தீங்க அப்படியே நின்றுட்டீங்க அத்தா. ஏன் அத்தா, ஏதாச்சும் வேணுமா?
இல்லை இல்லை ஒன்றும் இல்லைப்பா, சும்மாதான்.
சரிங்க அத்தா.
ஆமாம் உங்கள் மாமாவை பார்த்தா?
இல்லத்தா, நான் பார்க்கல.
ஆ சரி சரி.
ஓ மேடம் அப்படி வராங்கன்னு நினைக்கிறேன். அத்தா இருக்கனால அதை இதையும் சொல்லி மழுப்புறா. சரி உள்ள போவோம்.
சரியானவதாவ. ஆ நான் இருக்கேன்னு அதை இதையும் சொல்லி எப்படி அவனை உள்ள கூப்பிட்டாலே? ஏதோ ஒரு விஷயம் சொல்கிறாங்க, அதான் அவளை கூப்பிட்டுருக்கா. என்ன விஷயம் தான் தெரியல. இவ முகமும் சரியில்லை. ம் கண்டுபிடிக்கணுமே, என்ன பண்ணுறது? ஐயோ தெரிஞ்சுக்கலன்னா தலையை வெடிச்சிருமே. கடவுளே என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம்? ஆ யோசிக்க எதுவுமே ஐடியா வர மாட்டேங்குதே. சரி அன்னிக்கிட்ட போய் பேச்சு கொடுத்து பார்ப்போம்.
கறியை ஆக்கி கொடுப்போம். பாவம் பிள்ளைகளுக்கு வந்தது நல்லது கெட்டது எதுவுமே செஞ்சது இல்லை. இன்னைக்காவது செஞ்சு கொடுப்போம்.
அட வாசம் கம கமன்னு வருதே அண்ணி.
ஏமா வா.
என்ன நீ இன்னைக்கு மட்டன் ஆட்டிருக்கு, வாசம் தூக்குதே.
ஆமாம்மா, பிள்ளைங்களுக்கு மட்டன் செஞ்சு கொடுத்ததே இல்லையா, அதனால தான் செஞ்சம்மா. வா உட்காரு.
என்ன நீ அப்ப உங்க மருமகளுக்கும் மகனுக்கும் தான் மட்டனு, எங்களுக்கெல்லாம் இல்லை அப்படித்தானே?
ம் ம் இது வேறயா?
சொல்லுங்க நீ, உங்ககிட்ட தான் கேட்டுட்டு இருக்கேன். எங்களுக்கு மட்டன் இல்லையா?
செம்மடி, ஒரு வீட்டில் இருக்க எல்லாத்துக்கும் சேர்த்து தானே சமைப்பேன். ஏன்னா அவங்களுக்கு மட்டுமா சமைப்பேன்? அவங்களுக்கு சாப்பிட கொடுக்கலையே அதனாலன்னு சொன்னேன். அது ஒரு குத்தமா? வர வர வாய் திறக்க முடியல உங்ககிட்ட.
சரி சரி, நான் சும்மா தான் கேட்டேன், தப்பா எடுத்துக்காதீங்க.
அதெல்லாம் இருக்கட்டும், எங்க என் தம்பியவே காணோம்?
தெரில நீ வெளியே எங்காவது போயிருப்பாரு.
சரிம்மா, சித்த நேரம் இரு, ரெடி ஆயிடும், சாப்பிடலாம். பசிக்குதோ?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் கேட்கணும்.
சொல்லு ராதா, என்ன விஷயம்?
அதுதான் உங்க மருமக இருக்காளே அவந்திகா.
இவளுக்கு வேலையே இருக்காது, அவளை பத்தி தெரிஞ்சுக்கலன்னு அவளுக்கு தூக்கம் வராது போல.
அண்ணி
அவந்திகா இருக்கா, இப்ப அவளுக்கு என்ன?
ஒன்றும் இல்லை, அது வந்து காத்தாலேருந்து அவங்க முகமே சரியில்லை. தூங்கி இருந்து ஒரு மாதிரியாவே இருந்தா. வெளியே நின்று பிதுக்கு பிதுக்கு முழிச்சிட்டு இருந்தா. என்னன்னு கேட்டா ஒன்றும் இல்லைன்னு சொல்றா. எனக்கு தெரிஞ்ச அவளுக்கு ஏதோ உடம்பு சரியில்லைன்னு நினைக்கிறேன். போய் என்னன்னு கொஞ்சம் கேட்டு பாருங்களேன்.
அப்படியே சொல்ற? எதுவும் நான் அப்படி பார்த்த மாதிரி தெரியலையே.
நான் பார்த்துட்டு தான் நீ வந்திருக்கேன், நீங்க போய் கேட்டு பாருங்க போங்க. நான் கேட்டதுக்கு ஒன்றும் இல்லைன்னு மழுப்பிட்டா. நீங்க ஏதாச்சும் கேட்டு பாருங்க, உண்மை சொல்றாளான்னு பார்ப்போம்.
இவன் என்ன கொண்ட தூக்கி போடுறா? ஒன்றும் புரியலையே. சரி நம்மளே போய் கேட்டு பார்ப்போம். ஏதாவதுன்னா என்ன பண்றது?
அண்ணி போய் கேட்டு வாங்க, நான் வேணா குழம்ப பாத்துக்கிறேன்.
ஆ சரி, நான் கேட்டு வரேன் ராதா.
ம் சரிங்க அண்ணி.
நான் கிட்ட சொல்ல மாட்டேன்னு மழுப்புனா இப்போ உங்கள் அத்தைக்காரி வந்து கேட்பா, என்ன சொல்கிறேன்னு நானும் பார்க்கறேன். அது தெரிஞ்சுக்கலாம் எனக்கும் பைத்தியம் முடிச்ச மாட்டேதான் தெரியுது. என்ன விஷயமா இருக்குன்னு தெரியல. சரி பார்ப்போம்.
என்னாச்சு என் பொண்டாட்டிக்கு? அத்தானை விட்டு இருக்க முடியலன்னு தனியா வான்னு கூப்பிடுற, அப்படித்தானே?
ஐயோ கடவுளே, தயவு செஞ்சு என்னை விடுங்க.
என்னாச்சு அவந்திகா?
இப்போ என்ன விடுறீங்களா இல்லையா? தயவு செஞ்சு கையெடுங்க. ஷோ, என்ன மன்னிச்சிருங்க.
என்னாச்சு? நல்லா தானே இருந்த, ஏன் இவ்வளோ கோபப்படுற? நான் உன்னை தொட்டது உனக்கு பிடிக்கலையா?
இல்லைங்க, என்ன மன்னிச்சிருங்க. நான் ஒரு கோபத்தில் கத்திட்டேன், சாரிங்க, தெரியாம கத்திட்டேன்.
என்னாச்சுடி இப்படி பண்ண மாட்டியே? என்னாச்சுமா? உடம்புக்கு இது சரியில்லையா? ஏன் இப்படி அழுவுற? என்னாச்சுன்னு சொல்லு.
என்னங்க, நைட்டு தூங்கி எந்திரிச்சிருந்து வயிறு ரொம்ப வலிக்குதுங்க, என்னால் தாங்கவே முடியல. ஹாஸ்பிட்டல் போகலாமா?
என்னாச்சுடி? நல்லா தானே இருந்த, திடீர்னு என்ன வயிற்று வலிங்கிற? எனக்கு பயமா இருக்கு. அவந்திகா என்னாச்சு?
என்னன்னு எனக்கும் தெரியல, என்னால் வயிற்று வலியை தாங்க முடியலங்க. வாங்க ஹாஸ்பிட்டல் போய் செக்கப் பண்ணிட்டு வருவோம், ப்ளீஸுங்க.
சரி அவந்திகா, சரி துணியை மாத்திட்டு வரேன், போலாம், போயிட்டே வந்துடலாம்.
ம் சரிங்க. அந்த கோபத்தில் தான் கத்திட்டேன், மன்னிச்சிருங்கங்க, தப்பாக எடுத்துக்காதீங்க.
அதெல்லாம் இருக்கட்டும் விடு. ஆமா, நேற்று தான் நமக்கு முதல்ல இரவு நடந்து முடிஞ்சது. அதுக்கும் இதுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்குமா? எனக்கு ஒன்றும் புரியலையே. எனக்கு பயமா வேற இருக்கு. ஏதாச்சும் ஒண்ணுன்னா சத்தியமா என்னால தாங்கவே முடியாது. என்ன வாடி இருக்கும்?
என்னால் வலி தாங்க முடியலங்க. நம்ம டாக்டர்கிட்ட போய் கேட்போம். வாங்க போகலாம், நீங்கள் போய் துணியை மாற்றிட்டு வாங்க.
சரி ஒன்றும் இருக்காத அவந்திகா, நீ பயப்படாத, நான் வந்துடுறேன்.
ம் சரி. கடவுளே, எனக்கு எதுவும் இருக்கக்கூடாது, எனக்கு பயமா இருக்கு. அவந்திகா, எம்மாடி, அத்தை வந்திருக்கேன். ஐயோ அத்தை, இப்போ இவங்ககிட்ட நான் என்ன சொல்ல போறேன்? அவந்திகா, ஆ அத்தை உள்ள வாங்க. எம்மாடி அவந்திகா, என்னாச்சு? ஏம்மா அப்படி அழுதுட்டு இருக்க? அத்தை அது வந்து என்ன நடந்தது? எதனால அத்தை கிட்ட மறைக்காம உண்மையை சொல்லு. ஏன் அப்படி அழுதுட்டு இருக்க? அவன்கிட்ட ஏதாவது உங்ககிட்ட சண்டை போட்டானா? உன் முகமே சரியில்லைன்னு சொன்னா அவ. என்னாச்சு? அத்தை அது வந்து அடிவயிறு ரொம்ப வலிக்குது அத்தை, என்னன்னு தெரியல, டாக்டர் கிட்ட போலான் இருக்கோம் அத்தை. ஐயோ என்னம்மா சொல்ற? அடி வயிறா? ஆமா அத்தை, வயிறு ரொம்ப வலிக்குது, என்னன்னு தெரியல. ஐயோ கடவுளே, வயிறு வலிக்க கூடாது, அடி வயிறு வலிக்குதுன்னு சொல்றா, என்ன எதுன்னு ஒன்றும் விளங்கலையே. கடவுளே, ஏன்பா எங்களுக்கு இப்படி கஷ்டத்தை கொடுக்குற? நேற்று தான் முத ராத்திரி முடிஞ்சிருக்கு, இப்போ வந்து இப்படி சொல்றாளே,
என்ன ஏதுன்னு ஒன்றுமே வழங்க மாட்டேங்குது. சரி, ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வர சொல்லுவோம். செம்மடி, அத்தை சொல்கிற அதெல்லாம் ஒன்றும் இருக்காது. உன் கண்ணை தொலைச்சிக்கோ, ஆஸ்பத்திரிக்கு போய் செக்கப் பண்ணிட்டு வாங்க. பயப்படாதம்மா, எதுவும் இருக்காது. இந்த வெயிலுக்கு சூடு இது பிடிச்சிருக்கும், வேற ஒன்றும் இருக்காது. நீ எதுவும் பயந்துக்காத. அப்படியாத்த சொல்கிறீங்க? அதுக்கு கூட வயிறு வலிக்குமா? தெரியலம்மா, பொதுவாக வயிறு வலிச்சா சூடு பிடிச்சிருக்குன்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா வேற என்னவா இருக்குன்னு எனக்கு ஒன்றும் வழங்கலையே. நீ தைரியமா இரு, ஒன்றும் இருக்காது. நீ போய் ஆஸ்பத்திரியில் செக்கப் பண்ணிட்டு வா. அவன் எங்கே போவான்? காணோம் அகிலனா? துணி மாத்திட்டு வர போயிருக்காரு அத்தை. ஆஸ்பத்திரிக்கு போகலான்னு தான் சொன்னாரு. சரி, ஒன்றும் இருக்காது, நீ பயப்படாம இரு, சரியா? போயிட்டு வாங்க, பார்த்துக்கலாம். ம் ஆ சரிங்க அத்தை. ரொம்ப முடியலையாம்மா? இப்படி அழுக மாட்டியே, கண்ணில் தண்ணி நிற்காம வந்துட்டு இருக்கு. ஆமா அத்தை, தூங்கி எந்திரிச்சு வந்து வயிறு ரொம்ப வலி, என்னால் தாங்கவே முடியல. அதான் அவர் இப்போ ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போறேன்னு சொன்னார். சரிம்மா, பயப்படாம இருமா, ஒன்றும் இருக்காது. ம் போயிட்டு வாங்க. சரிங்க அத்தை.
அம்மா, நீங்க எப்பமா வந்தீங்க?
நான் இப்போதான் வந்தேன், என்னன்னு தெரில. சரி, நீ ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போ.
அம்மா, உங்களுக்கெல்லாம் எதுவும் தெரியாதா?
எனக்கு ஒன்றுமே வழங்கலப்பா. வயிறெல்லாம் இப்படி வலிக்கக்கூடாது. அவ இப்படி அழுவுறாளே, அப்போ அந்த அளவுக்கு வலிக்கிறதுனால தான் அழுவுறா. அதனால எதுக்கு நீ ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போய் காட்டிட்டு வந்துரு. டாக்டர் சொன்னாதான் சரியா இருக்கும். நீங்கள் போங்க, நேராக்காதீங்க.
சரிம்மா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. சரி, நான் போயிட்டு வந்துடுறேன்.
எம்மாடி, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. ஒன்றும் இருக்காது, நீ எதையும் நினச்சி வருத்தப்படாத, சரியா? ம் சரிங்க அத்தை. சரி, போயிட்டு வாங்க.
வா வந்திகா, கிளம்பலாம்.
போமா, போ, கண்ணை தொடச்சிட்டு போ. ம். கடவுளை பிள்ளையாரப்பா, என் பிள்ளைக்கு ஒன்றும் இருக்கக்கூடாது, நல்லா இருக்கணும். அவ அவன் நல்ல பிள்ளையா இருக்கணும். நீ தான் அவளுக்கு துணையா இருக்கணும் சாமி. அவளுக்கு எதுவும் இல்லைன்னு டாக்டர் சொல்லணும். எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. எப்படி வயிறு வலிக்குதுன்னு சொல்லவே கூடாது. என்ன ஏதுன்னு ஒன்றும் வழங்க மாட்டேங்குது. நல்லபடியா எதுவும் இல்லைன்னு சொல்லணும். நீ தான் துணை இருக்கணும் சாமி. சரி, ஆஸ்பத்திரி போயிட்டு வரட்டும், பார்த்துக்கலாம்.
அம்மா, நான் கிளம்புறேன்.
ஆ சரி தினேஷ், இன்னைக்கு என்ன பரீட்சையா?
ஆமாம்மா, பரீட்சை இருக்கு, நான் கிளம்பட்டுமா?
ஆ சரிடா தினேஷ், போயிட்டு வா. பரீட்சை நல்லா எழுது.
ம் சரிங்கம்மா.
சரிப்பா, போயிட்டு வா.
போறதுக்கு முன்னாடி அண்ணிக்கிட்ட சொல்லிட்டு போலான்னா அண்ணியவே காணுமே. ம் ஐயோ, பவி வேற பேசுன்னு சொன்னா. ம் என்ன பண்றது? பேசாம நம்மளே கூப்பிடுவோமா?
என்னடா போகாம இங்கே நின்றுருக்க? என்ன வேணும்? காசு கீது வேணுமா?
இல்லம்மா. அம்மா, வீட்டில் யாரும் இல்லை.
யாரடா கேட்குற? உங்கள் அண்ணன் உள்ளதா இருக்கா, உங்கள் அண்ணி உள்ளதா இருக்கா, வேற யாரா கேட்குற நீ?
ஆ, அது வந்து அண்ணியை தான் கேட்டேன்.
என்ன என்ன சொன்ன நீ?
அண்ணியை தாம்மா கேட்டேன். அண்ணிக்கிட்ட போயிட்டு வரேன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டு போலான்னு தான்.
தினேஷே, உண்மையாவா சொல்ற? எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்க அண்ணிக்கிட்ட நீ பேசுவியா?
பேசல, இனிமேலாவது பேசலான்னு தான் கேட்டேன். கொஞ்சம் அவங்கள கூப்பிடுமா?
சரி சரி இரு கூப்பிட்றேன். துளசி, துளசி இங்க ஒரு நிமிஷம் வாமா. அத்தை சொல்லுங்க அத்தை. அது வந்து உன் குழந்தை உங்ககிட்ட பேசணும் தான் கூப்பிட்டான். என்னத்த சொல்றீங்க? யாரு, தினேஷா? ஆமா ஆமா, தினேஷ் தான் உங்ககிட்ட ஏதோ சொல்லணும்னா. என்ன விஷயம் அத்தை? டேய் இன்னும் என்ன என்னைய பார்த்துட்டு இருக்க? அவளை பார்த்து பேசு.
ம் சரிங்கம்மா. அண்ணி நான் காலேஜுக்கு கிளம்புறேன், நீ போயிட்டு வரேன்.
<laughs> என்னம்மா எதுவுமே பேச மாட்டேங்கிற? என்கிட்ட நீங்க பேசுவீங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல, எதிர்பார்க்கவே முடியல. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப நன்றி என்கிட்ட பேசினதுக்கு.
பரவாயில்ல அண்ணி, நான் தான் உங்க மேல ஒரு கோவத்துல இருந்துட்டேன். அதுக்காக என்னை மன்னிச்சிடுங்க அண்ணி. ம் இனிமே நான் உங்ககிட்ட பேசுவேன்.
<laughs> ரொம்ப ஹாப்பியா இருக்கு. நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை. ரொம்ப thanks.
பரவாயில்ல அண்ணி, சாரி, நான் உங்க மேல ஒரு சில நேரம் கோவமா நடந்துக்கிட்டேன். அதுக்காக நீங்களும் என்னை மன்னிக்கணும்.
பரவாயில்ல தினேஷ், அதனால என்ன, அதெல்லாம் நான் எதுவும் பெருசாக எடுத்துக்கல. எப்பயும் போல நீங்கள் என்கிட்ட பேசுனீங்கன்னா அதுவே போதும். ஜமாடி, உன்னை விட அவனுக்கு வயசு கம்மி தான், வாங்க போங்கங்கிற. பரவாயில்லத்த, அதனால என்ன, தினேஷ் சின்ன பையனாக இருந்தாலும் நான் அவங்க என்னோட கொழுந்தனார், வாங்க போங்கன்னு கூப்பிடுறது தப்பே இல்லை. சரி உன் விருப்பம், நீயாச்சும் அவனாச்சு. <laughs>
அண்ணி எனக்கு இன்னைக்கு எக்ஸாம், இன்டர்னல் எக்ஸாம் இன்னிலேருந்து ஆரம்பிக்குது. அதனால நான் கிளம்புறேன் அண்ணி, டைம் ஆயிடும்.
ஓ அப்படியா, சரி சரி, ஆல் the best Dinesh.
ம் thanks அண்ணி. அம்மா நான் கிளம்புறேன் அண்ணி, போயிட்டு வரேன்.
ஆ ஓகே தினேஷ், போயிட்டு வாங்க. சரிப்பா கிளம்பு, அண்ணிக்கிட்ட பேசிட்டு இல்லை, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. போயிட்டு நல்லபடியாக எக்ஸாம் எழுதிட்டு வா.
ம் சரிங்கம்மா. ஒரு வழியா பவி சொன்ன மாதிரி அண்ணிக்கிட்ட பேசிட்டேன். இதை போய் அவகிட்ட சொல்லணும், அவ ரொம்ப ஹாப்பியாவா.
எம்மாடி துளசி, சந்தோஷமா? உன் குழந்தை உங்ககிட்ட பேசிட்டான், நானே நினச்சி கூட பார்க்கல. அத்தை ஆச்சரியமா இருக்கு, எப்படி என்கிட்ட பேசினாரு? அதான் எனக்கு ஒன்றும் விளங்க மாட்டேங்குது. திடீர்னு பார்த்தா பேசாம போறான், திடீர்னு பார்த்தா பேசுறான், என்ன எதுன்னு ஒன்றும் புரியலம்மா. எப்படியோ ஒன்று உன்கிட்ட பேசிட்டான், அது போதும் எனக்கு. <laughs> ஆமா அத்தை, நானும் எதிர்பார்க்கவே இல்லை. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கத்த. சரி, எங்க ராச காணோம்? இன்னைக்கு எங்க நீ தானே வேலைக்கு போறான்னு சொன்ன, எங்க கிளம்பிட்டானா இல்லையா? குளிக்க போனாரதான் இன்னும் காணோம், என்னன்னு தெரியல. என்னங்க ஒரு நேரமே குளிப்பானே அவன். என்னங்க சீக்கிரம் வாங்குங்க.
துளசி குளிச்சுட்டு வந்துட்டேன் துளசி, நான் வயக்காட்டு கிளம்புறேன், நேரம் ஆயிட்டே இருக்கு.
ஆமா, அப்பல இருந்து கத்திட்டே இருக்கேன், இவ்வளோ நேரம் குளிச்சிங்களா?
ஆமா ஆமா, கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு.
சரிடா, காலையில கஞ்சி குடிக்கவே இல்லை, வயக்காட்டுக்கு கிளம்புறேங்கிற, ஏதாவது சாப்பிட்டு போலாம்ல?
இல்லம்மா, நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன். துளசி நீ மத்தியானமா சாப்பாடு கொண்டு வரியா?
அவ எதுக்குடா வெயில, நான் எடுத்துட்டு வரேன். ஐயோ பரவாயில்ல அத்தை, நானே கொண்டு போறேன். அப்படியே சொல்ற? சரிம்மா, உன் விருப்பம், நீ போறேன்னா எனக்கு ஒன்றும் இல்லை.
சரி துளசி நீயே எடுத்துட்டு வா, நான் அப்ப கிளம்புறேன்.
ம் சரி சரி, போயிட்டு வா.
துளசி போயிட்டு வரேன்னு சொன்னேன்.
ம்.
நான் இங்க ஒருத்தி இருக்கேன்டா.
அம்மா போங்கம்மா, நீங்க வேற கிண்டல் பண்ணிக்கிட்டு.
ஒரு மார்க்கமா தான் சுத்திட்டு இருக்கிற. ம் என்னம்மா நடக்கட்டும் நடக்கட்டும்.
ஐயோ அம்மா, உங்ககிட்ட நின்னா கொஞ்ச நேரம் கிண்டல் அடிச்சிருவீங்க. சரி துளசி, போயிட்டு வரேன்.
சரிங்கங்க.
சரிம்மா, நான் வாரேன்.
சரி பார்த்து போ.
ம், இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தா அவ்வளோதான்ப்பா, கிளம்பிடுவோம் நம்ம.